எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலில் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video இன்ஸ்பிரேஷன்ஸ். லைஃப்பில் ஒரு ஸ்டோரி இருக்குது, இதை நான் வந்து share பண்ண விரும்புகிறேன். இந்த ஸ்டோரி மூலயமா Business Positivity க்ரியேட் பண்ணுறதுக்காக நான் இந்த ஸ்டோரியை வந்து சொல்கிறேன். அதாவது ஒரு ஐடி கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயில் ஐடி தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ரிஜெக்ட் பண்ணுற ஒரு ஆள் என்ன பண்ணுறதுனே தெரியாத அப்செட் ஆகி ஒரு கோவிலுக்கு போகிறாரு. இந்த கோவிலில் அப்செட் ஆகி அந்த டெம்பிளில் அப்படியே சிட்டிங் உட்காந்துடுறாரு. ஓகேங்களா? உட்காந்துட்டு யோசிக்கிறாரு, என்னடா அது ஐடி கம்பெனியில் ஆள் எடுத்திருக்காங்க க்ளீனிங் ஒர்க்குக்கு, அவங்கள்ட்ட வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, மெயில் ஐடி எனக்கு தெரியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த கம்பெனிலேருந்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்துட்டு மைண்டு அப்செட் ஆகி இவங்க வந்து ஒரு டெம்பிள் கோவிலுக்கு போயிருக்காங்க. கோவில்லையாவது கடவுளை பார்த்துட்டு நம்ம வேண்டிக்கிட்டு எதையாவது ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அங்கே வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல சிட்டிங் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு யோசிக்கிறார், என்னடா அது ஐடி கம்பெனியில் க்ளீனிங் ஒர்க்குக்கு மெயில் ஐடி கேட்டாங்க, நமக்கு மெயில் ஐடி தெரியலன்னு சொன்னோம், தெரியாத விஷயத்தை தெரியலன்னு தானே சொல்ல முடியும், இதுதானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல என்னென்னா தெரியலன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டார். கோவிலில் போயிட்டு உட்காந்து யோசிக்கிறார். சின்னதாக அவருக்கு ஒரு ஐடியா கிடைக்குது, நாம் ஏன் சின்னதாக ஒரு Business பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஐடியா கிடைக்குது. என்ன பண்ணுறாரு? ஸோ அந்த பேக்கிங் சிஸ்டம் உள்ள ஒரு பொருளை வந்து விற்பனை பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு two hundred rupees, three hundred rupees, five hundred ருபீஸ்க்கு வாங்கிடுறாரு அந்த பேக்கிங் சிஸ்டம். ஒரு packet five rupees, ten ருபீஸ்ன்ட்டு இந்த பேக்கிங் சிஸ்டம் உங்களுக்கே தெரியும். இந்த மசாலா பொருட்கள்லாம் போடுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கேடம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய், இந்த இதெல்லாம் ஒரு பேக்கிங் சிஸ்டமாக வந்து இப்போ விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த பேக்கிங் சிஸ்டத்தை எடுத்து இவர் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணி போடவும் கொள்ளவும் திரும்ப அதை ரொட்டேட் பண்ணவும் திரும்ப போடவும் ஒன் வீக்காக அதை பண்ணிகிட்ருக்காரு. அதில் ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் கிடைக்கிது. ஸோ இவர் வந்து வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குறாரு. விற்பனை பண்ணுறது வந்து ஃபுல்லாக வந்து விற்பனை பண்ணிடுறாரு. இதேமாரி ரொட்டேட் பண்ணிகிட்டு இருக்கார், வாங்குறாரு விற்கிறாரு, வாங்குறாரு விற்கிறாரு. ஸ்மால் Business ஸ்டார்ட் பண்ணி இவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. இது அப்படியே ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற அந்த Business மேன் வந்து விசிட் பண்ணுறாரு இந்த ஸ்மால் கம்பெனிக்கு. நியர்பை இருக்க அந்த டெம்பிளுக்கு தான் அவர் வராரு. வந்துட்டு கோவிலை விசிட் பண்ணிவிட்டு என்னை யார் தெரியுதா அப்படின்னு சொல்லி இவர் போய் கேட்குறாரு கை கொடுத்து. சார், நீங்கள் ஐடி கம்பெனியில் மெயில் ஐடி தெரியல, நான் ரிஜெக்ட் பண்ணிங்க, ஞாபகம் இருக்கா? க்ளீனிங் ஒர்க்குக்காக நான் வந்திருந்தேன் தெரியுமா? இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ நான் ஸ்மால் Business ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி ரன் ஆகி பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகி போயிட்டுருக்கு சார். நான் இன்றைக்கி மூணு கம்பெனிக்கு வந்து ஓனர் ஆகிட்டேன் சார் அப்படின்னு அவர் வந்து இன்ட்ரோ கொடுத்து அறிமுகம் பண்ணுறாரு. வாவ் கிரேட் அப்படின்றார். ஸோ நாம் யாருமே வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, இவங்க இப்படி தான் அவங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீழே இருக்கவங்க திடீர்னு டாப் மோஸ்ட் போயிடுவாங்க, டாப் மோஸ்ட்டில் இருக்கவங்க திடீர்னு கீழே வந்துடுவாங்க. That is my point, what the point. So நாம் யாருமே குறைச்சி நாம் எடை போடக்கூடாது. இவங்க இப்படி தான்ன்ற ஒரு கெஸ்ஸிங் நம்ம வச்சிருக்கக்கூடாது. அதாவது மெயில் ஐடி தெரியலன்னு சொல்லி க்ளீனிங் ஒர்க்குக்கு ரிஜெக்ட் பண்ண ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Business மேனாக ஆகிட்டார். த்ரீ கம்பெனிஸ்க்கு வந்து ஸ்மால் கம்பெனிக்கு ஓனர் ஆகிட்டார். மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய சக்ஸஸ். இவரே போயிட்டு இன்ட்ரோ கொடுத்து அவர் வந்து இது பண்ணுறாரு. அந்த Business மேன் அவர் வந்து சொல்கிறாரு, இவர் உடனே சொல்கிறாரு, சார் உங்கள் கம்பெனியில் நீங்கள் மட்டும் எனக்கு வேலை கொடுத்துருந்தீங்கன்னா பத்தாயிரம் சம்பளத்துக்கு தான் நான் வேலை பார்த்துருப்பேன், பதினஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அந்த சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்துருப்பேன். நீங்கள் என்னை வேணான்னு ஒதுக்கி வச்சுருந்தீங்க. இன்றைக்கி நான் வந்து மூணு ஸ்மால் கம்பெனிக்கு ஓனர் ஆகிட்டேன் sir. I am very glad sir, மகிழ்ச்சி சார் அப்படின்னு சொல்லி கங்க்ராச்சுலேஷன் பண்ணி ஷேங் அதாவது ஹேண்ட் ஷேக் வந்து கொடுத்துட்டு இவர் வந்து அவரோட இன்ட்ரோ வந்து சொல்லி முடித்து ஸ்டோரியும் முடிச்சிட்டார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, ஒரு விஷயம் நமக்கு நடக்கலை கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த வாய்ப்பு கிடைக்கலனா நீங்கள் விக்ஸ் ஆகிடாதீங்க, ஒரே இடத்துல உட்காந்துடாதீங்க, எந்திரிச்சு ஓடுங்க, ஓடிக்கிட்டே இருக்கணும். ரன்னிங், அதாவது வாழ்க்கைன்றது ஒரு ரன்னிங் ரேஸ் மாதிரி எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நாமளே சோம்பேறி ஆகிடும். உண்மையாக இல்லைங்களா? சோம்பேறித்தனம்னு ஒன்று வந்துருச்சுன்னா கொன்று போட்டுரும். யாரை? ஆளை கொன்று போட்டுரும். அதில் நாமளும் தான். சரிங்களா? உங்கள் லைஃப்பில் நீங்கள் கஷ்டத்தை வந்து சந்திச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா கவலையப்படாதீங்க, யோசிங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை பிடிச்சி மேலே வாங்க. கண்டிப்பாக இந்த வேர்ல்டில் உங்களுக்குன்னு ஒரு ரெக்கார்ட், ஒரு விஷயம் இருக்குங்க. அதை நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். ஆப்பர்ச்சுனிட்டி நாம் தான் க்ரியேட் பண்ணணும். ஒன்று கிடைக்கலன்ட்டு அப்செட் ஆகிடக்கூடாது. திரும்ப அகெயின் யோசனை பண்ணும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ தாமஸ் அல்வா எடிசன் வந்து பல்பை வந்து உடஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்கிறோம். தௌசண்ட் டைம்ஸ் வந்து அவர் கிரியேட் பண்ணார். ஆனால் உண்மையாலுமே உடஞ்சது அவரோட மனம். மனசு உடஞ்சதுனால தான் அவர் தௌசண்ட் டைம்ஸ் வெற்றியாளராகி இன்றைக்கி கூகுளில் ஜஸ்ட் அவர் பேரை தட்டினாலே லிஸ்ட்டில் வருது. அந்த அளவுக்கு வந்து அவர் காலங்காலமாக எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் அவரை பற்றி நம்ம ஸ்டடி படிச்சுக்கிட்டு தான் இருப்போம். நம்ம அவரை பற்றி புகழாரம், ஹேண்ட்ஸ் ஆஃப் சல்யூட். அவர் ஒரு ஆள் போதுங்க எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள். ஸோ லைஃப்பில் நீங்களும் சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்காந்துடாதீங்க. உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான டேலண்ட் கண்டிப்பாக உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை, அந்த வாய்ப்பை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். ஸோ உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்குள்ளே ஏதாவது திறமை இருக்கும், அந்த திறமையை பிடிச்சி மேலே வந்துடுங்க. பேசுகிறவங்க பேசுனவங்க முன்னாடி நீங்கள் மூக்கில் விரல வைக்கிற அளவுக்கு வளர்ந்து காட்டணும். That is my point. இப்போ போகிறான் பாரு, இவங்க வந்து இது எப்படியே இருந்தவன் இன்றைக்கி வளர்ந்துட்டான்ப்பா. உங்களை ரோல் மாடலாக ஒரு பத்து பேர் வந்து வரணுங்க. நல்லது செய், அது இன்றே செய், இன்றைக்கி செய். அதாவது நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும். That is my point. அதாவது இந்த பதிவை எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad, மகிழ்ச்சி. இந்த பதிவை ஏன் நான் போடுறேன்னு தெரியுங்களா? சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. இந்த ஸ்டோரி ரிலேட்டடாக நம்மளோட சேனலோட இது ரீச் ஆகுன்றதுக்காக. அது அடுத்தது தாங்க. யாராவது ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனால் அது வந்து உண்மையாலுமே அது ஒரு வந்து இதுவும் ஒரு தர்மம் தான். தர்மம் தலை காக்கும். நல்ல வழியில் ஒருத்தவங்களை ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போகிறோம் பார்த்தீங்களா? இந்த டீச்சர்ஸாக இருக்கட்டும், லெக்சர்ஸாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ நம்மளை சுற்றி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், குட் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் ஒரு நல்ல வழியில் நல்ல வாழ்க்கையில் அவனை வழி நடத்துறதுக்கு உறுதுணையாக இருக்கிறான் பாருங்கள். அவங்க தாங்க உண்மையானவங்க. உங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்குங்க சொர்க்கத்தில், கவலையப்படாதீங்க, சரிங்களா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடுங்க, சோர்ந்து போய் உட்காந்துடாதீங்க. Bye bye, see later guys. உங்கள் சுகன்யா. இந்த பதிவை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. That is my spirit. Okay.